யாரு உன்னை பெற்றதின் பெருமை கொள்ளுத நாடு.
இந்த ஒரு காட்சியை கண்டு இந்த திராவிட பசங்க எரியுதுடி மாலா அப்படின்னு பயங்கரமா கதறிட்டு வராங்க.
எரியுதடி மாலா ஃபேன போடு, எரியுதடி மாலா ஃபேன போடு.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அமெரிக்க பயணம் இன்னைக்கு திராவிட பசங்களோட தூக்கத்தை கெடுத்திருக்கு. கண்ணீர் விட்டு கதறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சைன் பண்ணிட்டு எந்திரிக்கிறாரு. அவர் உட்கார்ந்த சேர அமெரிக்க அதிபர் Trump அவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விடுறாரு. அந்த காட்சியை இவங்களால ஜீரணிக்கவே முடியல. பயங்கரமா கதறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க. என்ன காரணம்னா, அமெரிக்கா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆவறதுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாங்க விசா கொடுக்க மாட்டோம், அமெரிக்காவுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு தெனாவட்டா பேசிட்டு இருந்த நாடு. அப்படிப்பட்ட வல்லரசு நாடு இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சேரை அட்ஜஸ்ட் பண்ணி விடுற காட்சியை பார்த்தா இவங்க கதறாம இருப்பாங்களா? இதற்கு காரணம் பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிற ஆளுமை தான் காரணம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தோன்னா உலக நாடுகள் முழுவதும் தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. அப்ப இங்க இருக்கிற திராவிட பசங்க என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெளிநாட்டு பயணத்துல தான் இருக்காரு, அவ்வளவுதான், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுத்த தேர்தலெல்லாம் ஜெயிக்கவே மாட்டாருப்பா அப்படின்னு பேசுறாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய பயனை தந்திருக்கு. குறிப்பா இந்த பயணத்தின் போது மிக முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. Trump அவர்கள் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு புத்தகத்தை அன்பளிப்பா கொடுக்கிறாரு, கிஃப்டா கொடுக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா அவர் கைப்பட எழுதி கொடுக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, prime minister you are a great அப்படின்னு எழுதி கொடுக்கிறாரு. அந்த காட்சி கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தான் தீவிரவாதிகளை வந்து அமெரிக்கால ஒருத்தன் இருக்கான், மும்பை குண்டுவெடிப்புல சம்பந்தப்பட்டவன், அவனை இந்தியாவிடம் ஒப்படைப்பான் அப்படின்னு Trump அவர்கள் உறுதி அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, பங்களாதேஷ் விவகாரத்தை பத்தி Trump அவர்கள்ட்ட கேட்க Trump அவர்கள் சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாரு. பங்களாதேஷ் விவகாரத்தை பொறுத்த அளவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீண்ட காலமா அந்த விவகாரத்தை உன்னிப்பா கவனிச்சுட்டு வராரு, நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. நான் அதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றேன், அதனால அந்த விவகாரத்தை பொறுத்த அளவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்துக்குவாரு அப்படின்னு Trump அவர்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்டே கொடுத்திருக்காரு.
Years, frankly. I've been reading about it. But I will leave Bangladesh to the Prime Minister.
இந்த வீடியோவை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் வருது. அமெரிக்க அதிபர் ஆவறதுக்கு முன்னாடி Trump அவர்கள் மோடி அவர்களை பற்றி ஒரு விஷயத்த சொன்னாரு. ஒரு சில நாடுகள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட இந்தியாட்ட வாலாட்டிட்டு இருந்தாங்க, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட நான் கேட்டேன். அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, வேணாம், இதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியா சொன்னாரு.
வெளியில சாஃப்டான அணுகுமுறையோட இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய எதிரி நாடுகளுக்கு யமனாக தெரிகிறார் அப்படின்னு அன்னைக்கே Trump அவர்கள் மோடி அவர்களை பற்றி சொல்லியிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு மோடி அவர்களுடைய ஆளுமை, மோடி அவர்களுடைய லீடர்ஷிப் மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது இந்த பயணத்தின் போது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுது. அதாவது பிரான்ஸ் பயணத்தின் போதும் சரி, அமெரிக்கா பயணத்தின் போதும் சரி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த மதிப்பு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த மரியாதையெல்லாம் பார்க்கல ஒட்டுமொத்த பாரத் வாசிகளும் மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற இந்த கொத்தடிமைகள் சந்தோஷமா இருப்பாங்களா? பயங்கரமா கதறிட்டு வராங்க. காங்கிரஸ் கட்சியோட தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பொம்மை தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடியின் அமெரிக்க பயணத்தால் பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பாகிஸ்தான் குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளை எல்லாம் இந்தியாவுக்கு கூட்டிட்டு வர்றாங்கல்ல, அப்படி இருக்கிற காங்கிரஸ் எல்லாம் எப்படி விரும்புவோம், இந்த திமுக காரங்க எல்லாம் எப்படி விரும்புவாங்க? அதனால கண்டிப்பா இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுண்டி விக்கான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கான். என்னன்னு பாத்தீங்கன்னா, மீண்டும் நாடு கடத்தல். பிரதமர் மோடி அமெரிக்காவில் இருக்கும் போதே நூத்தி பத்தொன்பது இந்தியர்களை நாடு கடத்துகிறது அமெரிக்கா. இரண்டு விமானங்கள் நாளை பஞ்சாப் வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கான். இதுல சட்டவிரோதமா குடியேறினவங்களை இந்தியாவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் சொல்லல. ஏன்னா அதுதான் உண்மை. இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கால ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, எந்த நாட்டிலையும் சட்டவிரோத குடியிருப்புக்கு அனுமதி கொடுக்கவே கூடாது, இந்தியா அதை ஏத்துக்கவே ஏத்துக்காது அப்படிங்கிறத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டிலையும் இப்ப களை எடுக்கப்பட வேண்டியது இருக்கு. இங்க பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க, இந்த பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க எல்லாத்தையும் நாடு கடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு அப்படிங்கிறத நாசுக்கா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிக முக்கியமான நாள். என்ன காதலர் தினமான்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா இங்க இருக்கிற திராவிட பசங்களோட திராவிட கட்சிகளோட அரசியல் பதிவுகள், அந்த அவங்க போட்ட பதிவுகள்லாம் பாத்தீங்கன்னா காதலர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்தோட கருப்பு நாள். கிட்டத்தட்ட எதுவுமே தெரியாத அப்பாவிகள் ஐம்பத்தி எட்டு பேர் உடல் சிதறி இறந்த நாள் இன்னைக்கு கோவை குண்டு வெடிப்பு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு எழுபது கிலோ வெடி மருந்தோட பனிரெண்டு வெடிகளோட பதினோரு இடங்கள்ல வெடிக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பேர் இறக்குறாங்க. இன்னைக்கும் இருநூறுக்கு மேற்பட்டோர் கை இல்லாம கால் இல்லாம ஊனமா வந்து இன்னமும் அவ்வளவு கடுமையான பாதிப்பு இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த திராவிட பசங்க இதை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க, மௌனமா அப்படியே கடந்து போவாங்க. தமிழகத்துல எல்லாரும் மாமன் மச்சன்னா பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு உருட்டுவாங்க. என்னையா இது, மாமன் மச்சன் தானே வெடி வச்சு கொன்னானாயா அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. ஆனா அதுக்கெல்லாம் இவங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வக்பு மசோதா எதிர்ப்பு. நம்ம டூ ஜி ராஜா இருக்காப்ல பயங்கரமா கதறி இருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, வக்பு மசோதா மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் திருத்தங்கள் நீக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு. யோ, என்னையா இது? எதிர்கட்சியில இருக்கிற நீங்க சொல்றதெல்லாம் வக்பு மசோதா திருத்தத்துல கொண்டு வந்தா அந்த திருத்தமே தேவை இருந்திருக்காதே. நீங்க தானேயா இந்த மாதிரி நாட்டிலோட எல்லாரோட நிலைங்களையும் வந்து வலுக்கட்டாயமா புடுங்குற மாதிரி சட்டத்தை கொண்டு வந்தீங்க. அப்படி இருக்கையில நீங்க சொல்றதெல்லாம் அந்த சரத்தெல்லாம் அந்த சட்டத்துல வச்சா உருப்படுமா அந்த சட்டம்? உண்மையிலேயே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்த அரசு சரியான முடிவு எடுத்திருக்காங்க. எதிர்கட்சிகள் சொன்ன எந்த சஜஷனையும் இந்த சட்டத்துல இடம்பெற விடாதது மிகப்பெரிய அளவுல வெற்றி. அடுத்து பாத்தீங்கன்னா திமுகவோட எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் ரொம்ப ஃபீல் பண்ணி கூவியிருக்காங்க. எதற்கு? மக்களுக்காகவா மக்களோட பிரச்சனைக்காகவான்னு கேட்டீங்கன்னா ஒரு வெங்காயமே கிடையாது. அவங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காக ஃபீல் பண்ணி கூவியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்பியை இப்படி நடத்துபவர்கள் மற்ற பயணிகளை எப்படி நடத்துவார்கள் என நினைக்கும் போது நடுங்குகிறது. பயணிகளின் உரிமைகள் மற்றும் சேவை தரங்களை இப்படி அலட்சியம் செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது. உடனடியாக மத்திய அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி சென்னை இடையே ஏர் இந்தியா விமான பிசினஸ் வகுப்பு இருக்கையில் முன்பதிவு செய்திருந்த தனக்கு எந்தவித முன்னறிவிப்பு விளக்கமின்றி சாதாரண வகுப்புக்கு இருக்கைகள் மாற்றப்பட்டதாக தமிழச்சி தங்கப்பாண்டியன் குற்றச்சாட்டு. அதாவது பிசினஸ் கிளாஸ்ல புக் பண்ணதை இவங்களுக்கு சாதாரண பயணிகளோட பயணிக்கிற மாதிரி டிக்கெட்டை மாத்திருக்காங்க. அதுக்கு பயங்கரமா கதறி இருக்காங்க. அதாவது இவங்க காசுல எல்லாம் டிக்கெட் எடுத்து போகல, மக்களோட வரி பணத்துல, அதாவது நம்முடைய பொன்முடி அவர்களுடைய அந்த வார்த்தைப்படி சொல்லணும்னா ஓசி ஓசியில தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கே இவ்வளவு பில்டப். சரி, மக்கள் இவங்களை எப்படி வாழ்த்திருக்காங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனுக்கு போயிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பார்லிமெண்ட்ல பேசுனது பார்த்துருப்பாங்க, அதனால உங்க லட்சணத்துக்கு பிசினஸ் கிளாஸ் எல்லாம் தேவையில்லை, போய் ஓரமா உட்காருங்க அப்படின்னு அவங்களே புக் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் அவங்க தொகுதியிலேருந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த வேளச்சேரி பள்ளிக்கரணை ரோடு போட்டு தர்றேன்னு போன முறை சொன்னது ரெண்டாவது முறையும் நீங்க வந்துட்டீங்க, இன்னமும் அதே நிலைமை தான் இருக்கு. நாங்க எங்க போய் சொல்வது? C M, minister, M P, M L A, mayor, M C எல்லாமே நம்ம கட்சிக்காரங்க தான் இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு பேஜர்க்காவது பண்ணி கொடுங்க அப்படின்னு திமுக கட்சிக்காரனே என்ன பண்ணிருக்கான், கதறி இருக்கான். ஏன்னா இவங்க தொகுதிக்கு எதுவுமே பண்றது கிடையாது. அப்படியே கிளம்பி ரொம்ப டிப்டாப்பா வந்து பார்லிமெண்ட்டுக்கு போக வேண்டியது, அங்க போய் வந்து கேண்டீன்ல போய் டீ வடை சாப்பிட்டுட்டு வர வேண்டியது, இதுதான் அவங்களோட பொழப்பாவே இருக்கு. திமுக காரன் எப்படி கதறி இருக்கான் பாருங்க. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்பின்னா ஒன்றும் பெரிய புடுங்கி இல்லை மேம், ஒரு நாள் சாதாரண மக்கள் கூட பயணிச்சு பாருங்க, ஒன்றும் கெட்டு போயிடாத அப்படின்னு சரியான பதிலடியை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அப்படியே சொகுசாக தான் வருவாங்க, சொகுசாக தான் போவாங்க. மக்களோட பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அதுவும் இந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பி இருக்காங்கல்ல, அவங்க பார்லிமெண்ட்ல பேசுறத பார்க்கல உண்மையிலே காமெடியா இருக்கு. இந்த எட்டாவது பத்தாவது படிக்கிற குழந்தைகள் பேச்சு போட்டிக்கு மனப்பாடம் பண்ணிட்டு பேசுவாங்கல்ல, அந்த கணக்கா பேசுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறாங்கன்னா நாலு நிமிஷம் திராவிட மாடல் ஆட்சி, ஸ்டாலின் ஐயா, இன்ப நிதி, உதயநிதினு புகழ்ந்து புகழ்ச்சியா பாடுறாங்க. அடுத்த ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ், பிஜேபி ஆர்எஸ்எஸ் இதே மாதிரி தான் பேசுறாங்க. மக்கள் பிரச்சனையை பத்தி இவங்க பேசுறதே கிடையாது. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.